லூக்கா 15:24. இளைய குமாரனை குறித்து இங்கே நாம் படிக்கிறோம். ஒரு அருமையான வீடு, ஆசீர்வாதமான வீடு, நல்ல செல்வம் நிறைந்த வீடு. ஆனா திடீர்னு பாருங்க, இந்த வீட்டில் என்ன ஆகி போச்சு? சமாதானம் நஷ்டப்பட்டு போச்சு. காரணம் என்ன? தகப்பனிடத்தில் அந்த இளைய குமாரன் தன்னுடைய சொத்தை பிரிச்சு கேட்கிறான். தகப்பனும் ஏன் எதற்கு அப்படின்னு கேட்கல, கேட்டபடி பிரித்து கொடுக்கிறான். இவன் எல்லாம் வாங்கி விட்டு எங்க போனான்? அப்பாவை விட்டு பிரிந்து தூர தேசத்திற்கு போகிறான். போய் அந்த சொத்தை வச்சு நல்லா ஆகல, அது அவ்வளவுத்தையும் அவன் நஷ்டப்படுத்தினான். சொத்தை கேட்டு வாங்கின போதே அந்த வீட்டிலிருந்த சமாதானம் நஷ்டப்பட்டு போச்சு. ஆனா இந்த சொத்தை கொண்டு போய் நன்மையை கொண்டு போய் எல்லாம் செலவழித்த போது இவன் வாழ்க்கையில் இருந்த சமாதானம் கெட்டு போச்சு. இவனுடைய பிரிவு வீட்டில் சமாதான கேடை கொண்டு வந்தது. இவன் வாழ்க்கையில் இருந்த பாவம், இல்லாவிட்டால் பாவங்கள், அவன் நல்ல விதமா என்ன பண்ணல, பணத்தை செலவழிக்கல. அவனே சொல்றான், திரும்பி வரும்போது அவனுக்கு புத்தி தெளிந்த போது என்ன பண்ணுவேன், தகப்பன்ட்ட போவேன் அப்படின்னு அவன் சொல்றான். அவங்க அப்பா கிட்ட திரும்பி வரும்போது சொல்றான், உமக்கு விரோதமாகவும் பரத்திற்கு விரோதமாகவும் நான் என்ன பண்ணேன், பாவம் செய்தேன். அப்பாவுக்கு என்ன தப்பு பண்ணான்? பிரிந்து போனான் அப்பாவை விட்டு. பரத்திற்கு விரோதமாக தேவையில்லாத பழக்க வழக்கங்களை பண்ணினான். அப்ப பாருங்க, வீட்டில் சமாதானம் கெட்டு போச்சு, இவன் வாழ்க்கையிலும் சமாதானம் கெட்டு போச்சு. காரணம், இவனுக்குள் வந்த பிரிவினையின், அது மட்டும் இல்ல, இவன் வாழ்க்கையில் காணப்பட்ட பாவம். பாவம் மற்றும் பிரிவினைகள் கூட சமாதான கேடை ஏற்படுத்த முடியும். இன்னைக்கு பரவலாக பார்க்கும்போது சில பிள்ளைகள் வீடுகள்ல தான் இருக்கிறாங்க, ஆனா மனதளவில் பெற்றோரிடத்திலிருந்து பிரிந்து இருக்கிறார்கள். வீட்டில தான் இருக்கிறாங்க. இளையகுமாரன் வீட்டை விட்டே வெளியே போயிட்டான். பிள்ளைகள் வீட்டில் இருக்கிறாங்க, ஆனா மனதளவில் பெற்றோரை விட்டு பிரிந்து இருக்கிறாங்க. அதனால கூட சில குடும்பங்களில் இன்றைக்கு சமாதான கேடுகள் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையில் பார்க்கும்போது தேவையில்லாத காரியங்கள், பரத்திற்கு விரோதமான காரியங்கள், பரலோகத்திற்கு விரோதமான காரியங்கள், பரலோக தேவனுக்கு விரோதமான காரியங்கள் காணப்படுகிறதுனால சமாதானமற்று அலைகிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் இப்படி இருக்க காரணம் எனக்கு சமாதானம் இல்லை. ஆனா உண்மையிலே பார்த்தா அவங்க இப்படி இருப்பதுதான் சமாதான கேடுக்கு காரணம். பலவிதமான தீய பழக்க வழக்கங்கள், போதை பழக்க வழக்கங்கள், இவைகளுக்கெல்லாம் வாலிப பிள்ளைகள் அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. குடும்பங்கள்ல சமாதானம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கொடிய சமுதாயத்தில் இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு சூழ்நிலையில பாருங்க, பன்றிகள் சாப்பிடக்கூடிய தவிட்டினாலே தன் பசியை போக்க இவன் ஆசையா இருக்கிறான், அது கூட இவனுக்கு கிடைக்கல. அப்படி இருக்கும்போது அவனுக்கு புத்தி தெளிந்தது. திடீர்னு என்னாச்சு? அவனுக்கு புத்தி தெளிந்தது.
2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 7வது வசனத்தில் பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுக்கு இந்த 2வது நிருபத்தை எழுதும்போது பரிசுத்த ஆவியானவரை குறித்து அவர் இப்படி சொல்கிறார்: தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? தெளிந்த புத்தியின் ஆவியானவராய் இருக்கிறார். ஆமென். இளையகுமாரனுக்கு என்ன உண்டாச்சு? புத்தி தெளிவு உண்டாச்சு. ஒரு புத்தி தெளிவின் ஆவி இந்த வாலிப சமுதாயத்தின் மேல இன்றைக்கு ஊற்றப்படுகிறது. இளையகுமாரனுக்கு எப்பொழுது புத்தி தெளிவு ஏற்பட்டதோ, புத்தி தெளிவு ஏற்பட்டதோ, சமாதானத்திற்குரிய காரியங்களுக்காக அவன் அடுத்த அடிகளை எடுத்து போடுகிறதை பார்க்க முடிகிறது. ஆமென். ஒரு புத்தி தெளிவு ஏற்படுமானால் சமாதானத்திற்கான அடுத்தபடி காரியங்களை யோசிப்பதற்கு கிருபை உண்டாகும். இளையகுமாரனுக்கு புத்தி இருக்கிறது, ஆனா ஒரு சூழ்நிலையில் அந்த புத்தியில் தெளிவு ஏற்பட்டது. அப்ப பாருங்க, இவன் திரும்பி வருகிறான். அப்பா சொல்றாரு, அவன் விட்டு போன போது அவன் மரித்தான், அவன் காணாமல் போனான், இப்பொழுது அவன் உயிரடைந்து வந்திருக்கிறான், காணப்படுகிறான். எல்லோரும் சந்தோஷப்படுவோம். அந்த வீட்டில் இழந்த சந்தோஷம் திரும்பினது. சந்தோஷத்தை கர்த்தர் பெருகச் செய்தார். உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும்.